அம்மாபேட்டை ஒன்றியக்குழு உறுப்பினர்கள் கூட்டம் தலைவர் கே.வீ.கலைச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஊராட்சி ஒன்றியத்தின் பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஊராட்சி ஒன்றிய கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய குழு தலைவர் கே.வீ.கலைச்செல்வன் தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜன் அனைவரையும் வரவேற்று பேசினார். கூட்டத்தில் மாவட்ட கவுன்சிலர் ராதிகா கோபிநாத் மற்றும் உறுப்பினர்கள் குமார், வெங்கட், செல்வ பாரதி கண்ணன், சுமித்ரா மோகன், சுப்பிரமணியன், வள்ளி விவேகானந்தன், சங்கீதா விஜயகுமார் உட்பட உறுப்பினர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பல்வேறு அலுவலக செலவினங்களுக்கு மன்றத்தின் ஒப்புதல் பெறப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற உறுப்பினர்கள் கேள்வி நேரத்தின் போது உறுப்பினர் பி எஸ் குமார் பேசும்பொழுது, கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் ஓட்டு வீடுகளில் குடியிருந்து வரும் பயனாளிகளையும் இந்த திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜன், இத்திட்டத்திற்கு அரசு வழிகாட்டியுள்ள விதிமுறைகளை பின்பற்றி பயனாளிகளை தேர்வு செய்யப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நமது அலுவலகத்தில் செயல்பட உள்ள இ சேவை மையத்தில் பட்டா மாற்றம், சாதி சான்றிதழ், வருமான சான்று, ரேஷன் அட்டை உள்பட பல்வேறு சான்றுகளை சேவை மையத்தில் பொதுமக்கள் பதிவு செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டார். இறுதியில் கூடுதல் வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜய் நன்றி கூறினார்.
விருப்பத்தின் அடிப்படையில் டின் சீட்டாக போட்டுக்கலாம், இல்லைன்னா ஓடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி
பொது பொது ஓட்டு வீடையும் கணக்கில் எடுத்துக்கும் போது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு மக்களோட.
பாக்கி இருக்க நாற்பதாயிரம் ரூபாயில பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து எஸ்பிஎம்ல டாய்லெட் கட்டுறதுக்கு தனியாக பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். மிச்சம் இருக்க இருபத்தெட்டாயிரம் இல்லது நைன்டி டேஸ் பேமெண்ட் சொல்கிறாங்க. அந்த பணம் இரு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வந்து என்ன வரும்போதுன்னா எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் மூலமாக அவங்களுக்கு கொடுக்குறோம். ஆக மூன்றரை.
பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம். அந்த திட்டத்தின்படி குழந்தைகள் வந்து கல்வி இடைநிற்றல் இருக்கக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து சைல்டு மேரேஜ் பண்ணக்கூடாது. அந்த திட்டத்தினுடைய முக்கிய.